வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் பாதுகாப்பு அச்சுறுத்தல், குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்ட ஊடகவியலாளர். சட்டவிரோதமான முறையில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. அடையாள அட்டை இல்லாதவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். இலங்கையில் தமிழர்கள் உட்பட ஏழு பேரின் உயிரை காவு வாங்கிய விபத்து வெளியானது அதிர்ச்சி தகவல். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதவியை ஏற்க தயாரில்லை பொன்சேகா அதிரடி. யாழில் பதினைந்தாவது ஆண்டு முள்ளிவாய்க்கால் பேரவல நினைவேந்தல் தொடர்பில் கலந்துரையாடல். தனுஷ்கோடியில் தஞ்சமடைந்திருந்த ஈழத்தமிழர்கள். இந்தோனேஷியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை தொடர்பில் வெளியான தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பிலான விசாரணைக்காக ஊடகவியலாளர் சமுதித சமரவிக்ரமவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கப்பட்டுள்ள முறைப்பாட்டிற்கமையவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நீதவான் திலின கமகேவை கொல்வதற்கு பாதாள உலகத்துடன் இணைந்து சதி செய்த டிஐஜி சகாவின் ஒலிநாடா இதோ எனும் தலைப்பினை கொண்ட காணொளி சமுதிதவால் அவரது யூடியூப் தளத்தில் கடந்த இருபத்தி ஏழாம் திகதி வெளியிடப்பட்டிருந்தது. குறித்த காணொளி தொடர்பான அனைத்து விவரங்களையும் தகவல்களையும் கொண்டு வருமாறும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் சமுதிதவுக்கு உத்தரவிட்டிருந்தனர். இந்த காணொலியில் மைத்ரிபால சிறிசேன உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக வெளியிட்டிருந்த கருத்துக்கள் தொடர்பாகவும் விவாதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வரி ஏய்ப்பு செய்து மோசடியாக பதிவு செய்யப்பட்டுள்ள வாகனங்களை விற்பனை செய்வதற்கும் கைமாற்றுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் நேற்று குறித்த தடையை விதித்துள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் விசாரணை ஒன்றின் பிரகாரம் இலங்கையில் சுமார் நூற்றி பனிரெண்டு வாகனங்கள் வரி ஏய்ப்பு செய்து மோசடியான முறையில் பதிவு செய்யப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. குறித்த வாகனங்கள் உரிய முறையில் சுங்க திணைக்களத்திலிருந்து விடுவிக்கப்படாமல் போலியான ஆவணங்கள் மூலம் விடுவிக்கப்பட்டு பெறுமதி குறைந்த வாகனங்களின் பதிவெண்களை கொண்டு மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் மோசடியான முறையில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்திருந்தனர். இதன் பிரகாரம் குறித்த வாகனங்கள் தொடர்பான வழக்கு விசாரணைகள் நிறைவடையும் வரை அவற்றை வேறு நபர்களுக்கு கைமாற்றவோ விற்பனை செய்யவோ தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதுவரை தேசிய அடையாள அட்டையை பெற முடியாத நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அதனை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த திட்டமானது பிறப்புச் சான்றிதழ் இல்லாத காரணத்தினால் இதுவரை தேசிய அடையாள அட்டையை பெற முடியாதவர்களுக்காக முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தேசிய அடையாள அட்டைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதி எதிர்வரும் ஜூன் முப்பதாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
அடையாள அட்டைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாளாக கடந்த முப்பத்தி ஓராம் தேதி என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் பிரதேச செயலாளர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை அதனை நீடித்துள்ளதாக ஆட்பதிவு திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் ஜி பிரதீப் சபுந்தரி தெரிவித்துள்ளார். தியத்தலாவையில் தமிழர்கள் இருவர் உட்பட ஏழு பேரின் உயிரை காவு வாங்கிய கோர விபத்து தொடர்பான தகவலை நேரில் பார்த்த ஒருவர் சாட்சியம் வழங்கியுள்ளார். Diyatalawa Fox Hill super car cross car பந்தயத்தின் போது ஏற்பாட்டு குழுவினர் மற்றும் பந்தய நடுவர்களின் தவறினால் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முதல் கார் தடத்தில் விபத்துக்குள்ளானதை அடுத்து அப்பகுதியில் அதிக தூசு படிந்திருந்தது. நடுவர்களின் கவனக்குறைவால் இரண்டாவது காரும் தடத்தில் விபத்துக்குள்ளானதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விபத்து இடம்பெற்ற போது கார் சாரதிகளின் உதவியாளர்கள் பந்தயத்தை நிறுத்துமாறு ட்ரெக் மார்ஷல்களிடம் கோரிக்கை விடுத்த போதும் அவர்கள் மறுத்ததாகவும் அந்த நபர் குறிப்பிட்டுள்ளார். கார் பந்தயம் ஆரம்பித்து சில நிமிடங்களிலேயே கார் ஒன்று விபத்துக்குள்ளாகி புரண்டது. கடுமையான தூசி வெளியேறிய நிலையில் வீதியில் நடப்பது கார் ஓட்டுபவர்களுக்கு தெரியாத அளவு மோசமான நிலையில் காணப்பட்டது. பொதுவாக பந்தயத்தின் போது ஒரு கார் விபத்துக்குள்ளாகினால் அங்கிருக்கும் பணியாளர்கள் மஞ்சள் கொடியை அசைத்து சாரதிகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இவ்வாறான நிலையில் இரண்டாவது கார் ஒன்றும் அதே இடத்தில் விபத்துக்குள்ளான போதிலும் போட்டியை நிறுத்தாமல் தொடர்ந்துள்ளனர். இதன்போது இரண்டாவது காருடன் மோதிய மூன்றாவது கார் பொதுமக்கள் இருந்த திசை நோக்கி தூக்கி வீசப்பட்டது. முதலாவது கார் விபத்துக்குள்ளான போதே மக்கள் அவ்விடத்தை விட்டு சென்றிருந்தனர். சிறிய அளவிலானோர் மட்டுமே அவ்விடத்தில் இருந்துள்ளனர். முதல் கார் விபத்துக்குள்ளான போது இருந்த கூட்டம் இருந்திருந்தால் மரணங்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்திருக்கும். மேலும் முதலாவது கார் விபத்துக்குள்ளான போது தூசி அதிகரித்த நிலையில் பந்தயத்தை உடனடியாக நிறுத்துமாறு பல தரப்பினரால் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் ட்ரக் மார்ஷல்கள் அதனை நிறுத்தாமல் தொடர்ந்தனர். பொதுவாக தூசி அதிகரித்தால் வீதியை நனைத்து தூசியை குறைக்கும் பணி மேற்கொண்டிருக்க வேண்டும். எனினும் விபத்தின் பின்னரே வீதியை நனைக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதென சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவி தன்னிடம் வழங்கப்பட்டாலும் அதனை பொறுப்பேற்பதற்கு தயாரில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். குறித்த தகவலை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள உள்ளக மோதல் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், சந்திரிகா நீண்ட காலம் அரசியல் செய்தவர் என்பதால் சுதந்திர கட்சியில் அவர் போசகர் பதவி நிலையில் இருக்க வேண்டும். அந்த பதவியிலிருந்து தேவையான ஆலோசனைகளை வழங்கலாம். அத்தோடு மைத்ரிபால சிறிசேன பற்றி என்னிடம் எதுவும் கேட்க வேண்டாம். அவரை பற்றி கருத்து வெளியிட்டு எனது நேரத்தை வீணடிக்க நான் தயாரில்லை. இதேவேளை மே தின கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சி பக்கம் செல்வதற்கு நான் தயாரில்லை.
ஐக்கிய மக்கள் சக்தியின் களனி அமைப்பாளர் என்ற வகையில் அந்த கட்சியின் மே தின கூட்டத்திலேயே பங்கேற்பேன் என அவர் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் பேரவரல் நினைவேந்தல் பதினைந்தாவது ஆண்டாக எதிர்வரும் மே மாதம் பதினெட்டாம் திகதி அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் பல்வேறு புதிய வழிமுறைகளூடாக மக்கள் மயப்படுத்தப்பட வேண்டும் என சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணம் புனித தெரேசா தேவாலயம் ஒன்றில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணியளவில் சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் உள்ளிட்ட சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கலந்துரையாடலில் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தலை பல்வேறு வழிமுறைகளூடாக மக்கள் மயப்படுத்தி மேற்கொள்வதற்கான முன்மொழிவுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டிருந்தன. இதன்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் நினைவேந்தல் செயற்திட்டங்கள் தொடர்பாகவும் கலந்து கொண்ட மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் விளக்கம் அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலிருந்து சிறுவன் ஒருவன் உள்ளிட்ட மூன்று ஈழத்தமிழர்கள் அகதிகளாக தனுஷ்கோடி அடுத்த ஐந்தாம் மணல் தீடையில் தஞ்சமடைந்துள்ளனர். இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி காரணமாக அங்குள்ள ஈழத்தமிழர்கள் அகதிகளாக தமிழகத்தில் தஞ்சமடைந்து வருகின்றனர். இதற்கமைய மேலும் மூவர் நேற்று காலை தஞ்சமடைந்துள்ளதாக கடற்றொழிலுக்கு சென்ற கடற்றொழிலாளர்கள் கடலோர காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்திருந்த நிலையில் சுட்டெரிக்கும் வெயிலின் வெப்பத்தின் சூடு தாங்க முடியாமல் ஐந்தாம் மணல் தீடையில் தஞ்சமடைந்த இலங்கை அகதிகளை கடலோர காவல்துறையினர் மீட்டு கரைக்கு கொண்டு சென்றுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்தோனேஷியாவில் உள்ள ஜாவா தீவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக ஜேர்மன் புவி அறிவியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறித்த நிலநடுக்கமானது நேற்று காலை அந்த நாட்டு நேரப்படி பனிரெண்டு நாற்பத்தி எட்டு மணியளவில் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஐந்தாக பதிவானதாக ஜேர்மன் புவி அறிவியல் ஆய்வு மையம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. ஏழு தசம் ஒன்பது நான்கு டிகிரி தெற்கு அட்சர ரேகையிலும் நூற்றி ஒன்பது தசம் மூன்று ரெண்டு டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் தொன்னூற்றி ஏழு தசம் எட்டு கிலோமீட்டர் ஆழத்திலும் பதிவான இந்த நிலநடுக்கம் தொடர்பாக சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடப்படவில்லை என கூறப்படுகின்றது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பான விவரங்கள் ஏதும் வெளியாகாத நிலையில் கடந்த ஒன்பதாம் திகதி மேற்கு பப்புவா மாகாணத்தில் ஆறு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.